செய்ய போகிறோமே.
இன்றைக்கி இந்த ப்ரெட்டு மில்க்கு இது கண்டென்ஸ் இதெல்லாம் வச்சு நானாக ஒரு ஐடியாவில் செய்ய போகிறேன். இது எப்படி இப்படி செய்ய போகிறேன்னு வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இதில் அடுப்பத்தை வச்சுட்டேன், தோசைக்கல் வச்சுக்குது.
பட்டர் ஆட் பண்ணிப்போம்.
பட்டரை வந்து இது
எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு காமிக்கிறோம்.
சுட்டி எடுத்துட்டு காமிச்சிக்கலாம். பேர் குழந்தைங்க ரெண்டு பேர், கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தால் அரை லிட்ரு போதும். பெரிய குடும்பமாக இருந்தால் ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு ஆள் போ கணக்கு போல். இது ஒரு லிட்ரு பால், முக்கால் லிட்ரு பால் மரம், கால் லிட்ரு சுண்டிரும்.
பால் ஊற்றி அப்படி பரு
இப்படியே வந்து சூடு க இது பண்ணணும். ஏன்னா அப்படியே விட்டோம்னா கரிஞ்சிரும். அதனால் இப்படியே இது பண்ணோம்னா நல்லா அரை லிட்ரு ஒரு லிட்ரு ஊற்றிக்கிறேன், கால் லிட்ரு சுண்டிரும். இல்லை காய்ச்சிட்டேன். இல்லை நாட்டு சக்கரை போடுறோம், நாட்டு சக்கரை போடுறோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம், கண்டன்ஸ் மில்க்கு ஊற்றுறோம். இது பாருங்கள், இதில் பாதி ஊற்றுறோம். நாலு ஏலக்காய் வாசத்துக்கு நுணுக்கி போடலாம். ஏலக்காய் போட்டாச்சு. முந்திரி வறுக்கிறோம்,
பாதாம் முந்திரி வத்துடலாம்.
பாதாம் முந்திரி வறுக்கிறோம்.
ஸோ பட்டர் போட்டால் கீழே பாதாம் முந்திரி போட்டாச்சு, இடிச்சு வச்சது.
அந்த வடசட்டி தனியாக ஊற்றிக்கோங்க. ஒரு நேரம்
பிச்சு பிச்சு போட்டுட்ருக்கோம். எப்படி போட்டுட்ருக்கோம் நம்ம பிச்சு போட்டதுக்கு மேலே கொஞ்சமாக நச்சு நச்சு போட்டாச்சு. இந்த ரொட்டி அதில் போட்டுருங்க.
போட்டுக்குங்க
இந்த சின்ன சின்னதாக இருக்கிற இதில்
போட்டுக்குங்க இதை பிச்சு போட்டுக்குங்க. அப்புறம்
பிச்சு போட்டது எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பிச்சு போட்டாச்சு.
இதில்
எல்லாருக்குள்ளே சூப் ஊற்றிடும். நம்ம செஞ்சு வச்ச பால் ஊற்றுறாங்க.
கருகிருச்சு. ஊற வச்சுங்க, ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஆ நெக்ஸ்ட்டு இதில் ரெண்டு பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு வறுத்தது, இதோட இது பண்ணி ஸ்பூன் போட்டு இதையே நல்லா இப்படி கலைச்சி இப்படி இது பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சு இதோடு இது பண்ணி குழந்தைகளுக்கு ஊட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நல்லா பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு. ம் ம் நீங்கள்லாம் சாப்பிட்டு சொல்ல மாட்டீங்க.
சரி, சாப்பிட்டு சொல்லுங்க.
எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மா ஏதோ செஞ்சு சாப்பிட்டு காட்டணுமா?
நான் குளிக்கலாமாய். சரி, அடுத்த வீடியோ வந்து பண்ணிடலாம்.
ம் ம் என்னை திட்டுவாங்களே, ஏன்னா அம்மாயே நீயே நீங்களே செஞ்சு சாப்பிட்றீங்க காட்டுறீங்க, அப்புறம் உங்கள் பேத்திகளை காட்ட மாட்டீங்களா அப்படிம்பாங்க. பாருங்க,
எப்படி இருக்கு?
செமையாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
ம்
இந்த மாதிரி நீங்களும் அம்மா செஞ்ச மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்கோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிடலாம். பேரன் பேத்திங்களா
Thank you for வாட்சிங்.
ம்
இந்த கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க கட கட கடன்னு. ஆ எல்லாம் பேதர தங்கங்களா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கோ.